வணக்கம். ஒரு விஷயத்தை கத்துக்கிறது ஏன் சில சமயம் ஒரு பெரிய மலை ஏறுற மாதிரி கஷ்டமா இருக்குன்னு எப்படியா யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த பயணத்தை ரொம்பவே சுலபமாவும் ஜாலியாவும் மாத்துற ஒரு ஐடியாவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் லேர்னிங் டூல் கிட், அதாவது ஒரு கற்றல் கருவிப்பெட்டியை உருவாக்குறது தான். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே தோணியிருக்கும் இல்லையா? அது ஒரு புது மொழியா இருக்கலாம், இல்ல ஒரு டெக்னிக்கல் ஸ்கில்லா இருக்கலாம். சில நேரங்கள்ல முன்னே போறதுக்கே ரொம்ப சவாலா இருக்கும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பிரச்சனை உங்ககிட்ட இல்ல.
அப்போ பிரச்சனை எங்க இருக்குன்னா, நாம பயன்படுத்துற கருவிகள்ல தான் இருக்கு. ஒரே ஒரு மெத்தடை மட்டும் நம்பி இருக்கிறது, ஒரு சுத்தியலை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்ய முயற்சி பண்ற மாதிரி தான். அதனால கத்துக்கிறது ரொம்ப கடினமாவும் போர் அடிக்கிற மாதிரியும் ஆகிடும். படிச்சதும் சீக்கிரம் மறந்துடும். ஆனா நம்ம கிட்ட ஒரு முழுமையான கருவி பெட்டி இருந்தா கத்துக்கிறது ரொம்ப ஃபிளெக்சிபிளாவும் சுவாரஸ்யமாவும் விரிவானதாவும் மாறும். ரொம்ப முக்கியமா கத்துக்கிட்டது நல்லா மனசுல நிக்கும்.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். ஒரு சூப்பரான டூல் கிட் உருவாக்கணும்னா அதுக்கு மொத படி உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்கிறது தான். அதாவது உங்களோட தனித்துவமான கற்றல் பாணி, உங்க லேர்னிங் ஸ்டைல் என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
ஆமாங்க, ஒவ்வொருத்தருக்கும் தகவல்களை உள்வாங்கிக்க ஒரு ஸ்பெஷலான வழி இருக்கு. சிலர் பார்த்தா ஈஸியா கத்துக்குவாங்க, சிலர் கேட்டா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. வாங்க, உங்களோடது இதுல எதுன்னு பார்க்கலாம்.
இப்ப இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பாருங்க. இது கத்துக்கிறதுல இருக்கிற 4 முக்கியமான ஸ்டைல்ஸை பிரிச்சு காட்டுது. யோசிச்சு பாருங்களேன், நீங்க இதுல எந்த வகை? நீங்க வரைபடங்கள், வீடியோஸ் பார்த்தா சட்டுன்னு புரிஞ்சுக்குவீங்களா? அப்போ நீங்க ஒரு விஷுவல் லேர்னர். பாட்காஸ்ட் கேட்கறதும் விவாதங்கள்ல கலந்துக்கிறதும் உங்களுக்கு பிடிக்குமா? அப்போ நீங்க ஆடிட்டரி லேர்னர். இல்ல புக்ஸ் படிக்கிறதும் நோட்ஸ் எடுக்கிறதும் தான் உங்க வழினா நீங்க ரீட் ரைட் ஸ்டைல். பிராக்டிக்கலா செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு புரியுமா? அப்போ நீங்க ஒரு கைனஸ்தெட்டிக் லேர்னர். உங்க ஸ்டைலுக்கு ஏத்த டூல்ஸை தேர்ந்தெடுக்கிறதா வெற்றிக்கான முதல் படி.
அடுத்ததா நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ரெண்டு பெரிய எதிரிகள். ஒன்று போர் அடிக்கிறது, இன்னொன்னு மோட்டிவேஷன் இல்லாம போறது. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இது எல்லாருக்கும் நடக்கிறது தான் இல்லையா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை படிக்கும்போது நம்ம கவனம் எங்கேயோ சிதறி போற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கு.
உங்க லேர்னிங் டூல் கிட்ல விதவிதமான கருவிகள் இருக்கும்போது சலிப்புக்கு இடமே இல்ல. ஒரு டாபிக்கை வீடியோவா பார்க்கறது, அப்புறம் அதையே ஒரு பாட்காஸ்டா கேட்கறது, அப்புறம் ஒரு இன்டராக்டிவ் பயிற்சி செய்யறதுன்னு மாத்தி மாத்தி பண்ணும்போது உங்க மூளை எப்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஒரு கஷ்டமான கான்செப்டை புரிஞ்சுக்க ஒரு வீடியோவும் அதை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க ஒரு ஆர்டிக்கலும் படிக்கும்போது உங்க கவனம் சிதறாம இருக்கும்.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி விதவிதமான டூல்ஸை பயன்படுத்தும் போது போர் அடிக்கிறதே தெரியாது. அது கத்துக்கிறதுக்கான ஆர்வத்தை எப்பவும் தூண்டிக்கிட்டே இருக்கும். நமக்கு மோட்டிவேஷன் எங்க இருந்து வருது? இந்த சார்ட் அதை அழகா சொல்லுது. நீங்க பாக்குற மாதிரி படிப்புல ஒரு பர்சனல் கனெக்ஷன் வர்றதும், சின்ன சின்னதா ஜெயிக்கிறதும், தடைகளை தாண்டி வர்றதும், படிச்சதை நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துறதும் நம்ம மோட்டிவேஷனை அதிகரிக்குது. கஷ்டமான ஒரு பகுதியை வேற ஒரு டூல் வச்சு ஈஸியா கத்துக்கும் போது அந்த வெற்றி உணர்வே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சரி, படிச்சதெல்லாம் ஓகே, ஆனா அது எப்படி மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறது? இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம்.
இதுதான் நினைவாற்றலோட சீக்ரெட். ஒரு விஷயத்த பல ஆங்கிள் இருந்து அப்ரோச் பண்ணும்போது அது உங்க மூளையில ரொம்ப ஆழமா பதியும். இது வெறும் மனப்பாடம் பண்றதை விட பல மடங்கு பவர்ஃபுல். இந்த 3 படி சுழற்சியை பாருங்களேன். ஃபர்ஸ்ட், ஒரு புக்ல ஒரு கான்செப்டை படிக்கிறீங்க. ரெண்டாவதா, அதே விஷயத்த ஒரு வீடியோல பார்க்கும்போது அது இன்னும் நல்லா மனசுல பதியும். கடைசியா ஒரு சிமுலேஷன்ல நீங்களே அதை செஞ்சு பார்க்கும்போது அவ்வளவுதான், அந்த அறிவு உங்க மனசுல ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிடும். இது ரொம்பவே பயனுள்ள ஒரு முறை. இந்த பார் சார்ட் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லுது. பாருங்க, ஒரே ஒரு சோர்ஸை மட்டும் நம்புனா ஞாபக சக்தி கம்மியா தான் இருக்கும். அதுவே பல சோர்ஸ்களை பயன்படுத்தும் போது அது அதிகரிக்குது. ஆனா பல சோர்ஸ்களை பயன்படுத்தி பயிற்சிகள், சோதனைகள்னு நீங்களே ஆக்டிவா ஈடுபடும் போது உங்க நினைவாற்றல் உச்சத்தை தொடுது.
இப்ப ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட படிக்கிறதுல இருந்து லைஃப் லாங் கத்துக்கிற ஒரு நபரா எப்படி மாறுறதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு உலகம் எவ்வளவு வேகமா மாறிட்டே இருக்கு இல்லையா? ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட கற்றல் கருவிப்பெட்டி இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களை அப்டேட் பண்ணிக்கவும் எப்பவும் லேட்டஸ்ட் தகவல்களை தெரிஞ்சுக்கவும் ரொம்பவே உதவும்.
சுயமா கத்துக்கிறதுக்கான பாதை இதுதான். முதல்ல உங்களுக்கு பிடிச்ச வேகத்துல கத்துக்கிறதுக்கான ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அப்புறம் இன்டர்நெட் மூலமா எப்பவும் புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். கடைசியா உங்க கற்றல் பயணத்துக்கு நீங்களே முழு பொறுப்பேத்து ஒரு சுதந்திரமான கற்பவரா மாறிடுவீங்க.
இப்படி ஒரு டூல் கிட்ட பயன்படுத்தும் போது நீங்க வெறும் தகவலை மட்டும் கத்துக்கல, இந்த ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி கிரிட்டிக்கல் திங்கிங், ரிசர்ச் பண்ற திறமை, அடாப்டபிலிட்டினும் ரொம்பவே மதிப்புமிக்க ஸ்கில்ஸையும் வளர்த்துக்கிறீங்க. இது உங்களை ஒரு சிறந்த ப்ராப்ளம் சால்வரா மாத்தும்.
சிம்பிளா சொல்லணும்னா, மத்தவங்க சொல்லிக் கொடுத்து கத்துக்கிற நிலைமையில இருந்து உங்களுக்கு தேவையானதை நீங்களே கத்துக்கிற நிலைக்கு போறது தான் நம்மளோட அல்டிமேட் கோல்.
சுருக்கமா நம்மளோட கற்றல் கருவி பெட்டினா என்ன? அது இதுதான். உங்க கத்துக்கிற பயணத்தை சுலபமாக்கவும் திறம்பட செய்யவும் நீங்களே தேர்ந்தெடுத்து சேகரிச்ச வீடியோ, புக்ஸ், பாட்காஸ்ட், ஆப்ஸ் மாதிரி பல கருவிகளோட ஒரு தொகுப்பு தான்.
சரி, இப்ப கேள்வி உங்ககிட்ட தான். இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்களை வச்சு இந்த வாரம் உங்க லேர்னிங் கிட்ல என்ன புதுசா சேர்க்க போறீங்க? ஒரு புது பாட்காஸ்டா, ஒரு இன்டராக்டிவ் ஆப்பா, இல்ல ஒரு டாக்குமெண்ட்ரியா? யோசிங்க, உடனே செயல்படுங்க.